விஜயினுடைய தவெக வந்த பிறகு ஒரு சலசலப்பு, இன்னமும் சொல்ல போனால் பெரிய கட்சிகள் என்பவர்கள் மத்தியில் வந்து ஒரு நிலை குலைய வைக்கும் போக்கு என்பது வந்திருப்பது உண்மை. எல்லா இளைஞர்களுமே வீட்டுக்குள்ள டேடி you don't know எனிதிங்கிறாங்க. அதனால இங்க வந்து அப்பா என்று சொல்லி கொண்டு வரக்கூடிய ஒரு குரல் வந்து உடைபட்டுருச்சு. குறிப்பா ஆளுங்கட்சியினுடைய சார்பு குடும்பங்கள், அதுல வீட்டில் உள்ள பையங்கள்லாம் அம்மா நீங்க வந்து விஜய்க்கு போடுங்கம்மா என்று சொல்லி அம்மாக்களை எல்லாம் வந்து இணங்க வச்சுட்டாங்க.
அப்படின்னா இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக மிகப்பெரிய சக்தியா, மிகப்பெரிய ஆளுமையோட விஜயுடைய தவெகவுடைய விஸ்வரூபம் பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறதுன்னு பார்த்துட முடியுமா?
அப்படி சொல்லிட முடியாது, தொடங்கி இருக்குன்னு பார்க்கலாம்.
வணக்கம் நேயர்களே, இது கேள்வி யுத்தம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நேயர்களே, பல்வேறு அரசியல் தளங்கள் பரபரப்பாக அரங்கேறிக் கொண்டிருக்கிற தருணம் இது. யார் யாருடன் கூட்டணி அமைக்கிறார்கள், எந்த கூட்டணி வெற்றிக்கான வியூகம் வகிக்கிறது என்பதான பல்வேறு கோணங்கள் அறிந்திருக்கிற இந்த சூழலில் தற்போது நம் மத்தியிலே மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இருக்கிறார். அவரிடம் பேசுவதற்கு நிறைய இருக்கு. வாருங்கள், திரு tssmani மணியிடம் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் கள பரபரப்பு சூழல்ல நான்கு முனை போட்டிக்கான களம் இருக்கு. ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏற்கனவே தாவேக்காவினுடைய வரவுக்காக இளம் சிங்கங்கள் பட்டாளம் ஒருபுறம் இருந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே சீமான் ஒருபுறம் இருந்து கொண்டிருக்காரு. எனவே இந்த 2026 தேர்தல் களம் நான்கு முனை போட்டிக்களமாக இருந்து கொண்டிருக்க இந்த சூழல்ல இன்றைக்கு ஒரு அரசியல் பார்வையாளராக பல்வேறு பத்திரிகை தளங்களில் பல்வேறு விஷயங்கள் எழுதுகிற ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ற முறையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? யாருக்கும் யாருக்குமான போட்டிக்களமாக இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, 2026 வெற்றி களம் யாருக்கு அமோகமான வாய்ப்பை தரும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
இல்லை, உள்ளபடியே திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்குள்ளதான் வந்து முக்கிய போட்டி என்பதாக பொதுவாக பேசப்படும், கருதுவாங்க, மதிப்பீடு செய்வாங்க, வரலாற்றை தொடர்ச்சியாக பார்ப்பாங்க.
பேசப்படுகிறது,
இப்போ இதுவரை அப்படித்தான் சூழல். விஜயினுடைய தவெக வந்த பிறகு ஒரு சலசலப்பு, இன்னமும் சொல்ல போனால் பெரிய கட்சிகள் என்பவர்கள் மத்தியில் வந்து ஒரு நிலை குலைய வைக்கும் போக்கு என்பது வந்திருப்பது உண்மை.
அதுல குறிப்பாக முதல்ல இறங்கியது வந்து டிஜிட்டல் யூத்ஸ் அப்படின்னு சொல்லித்தான் நான் வழக்கமாக அழைப்பது உண்டு. அந்த இளைஞர்கள், அதாவது கல்லூரி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ வாழ்க்கையை தாண்டியவர்கள் என்று இந்த 18லிருந்து 30 35 வரை
இளம் தலைமுறையை நோக்கி ஒரு புதிய பயணம், பரிமாணத்தை நோக்கி பயணிக்கிறது.
அது கூடுது. அவர்களுடன் சேர்ந்து vijay வர்றார். இன்னமும் குறிப்பா சொல்ல போனா அந்த இளைஞர்களை 2K kids என்று அழைக்கப்படும் அந்த இளைஞர்களை, அல்லது ஜென் இசட் என்று அழைக்கப்படும் அந்த இளைஞர்களை, தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுக்கவே இந்த இளைஞர்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்காங்க. உங்களுக்கு வந்து நமக்கும் நம்ம தந்தையர்கள் காலத்திலேக்கும் உள்ள இடைவெளியை வந்து தலைமுறை இடைவெளிப்பாங்க.
இடைவெளி.
தந்தை காலத்திற்கும் தாத்தா காலத்துக்கும் உள்ளதை ஒரு தலைமுறை இடைவெளிப்பாங்க. நிச்சயமா இருந்தது இடைவெளி. ஆனால் பெரியவங்க சொல்றதுல இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாகவோ தான் நாம பயணம் செய்த வரலாறு. இந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, பெற்றோரை பார்த்து, குறிப்பா தந்தையை பார்த்து எல்லா இளைஞர்களுமே வீட்டுக்குள்ள டேடி you don't know எனிதிங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறாங்க. அதனால இங்க வந்து அப்பா என்று சொல்லி கொண்டு வரக்கூடிய ஒரு குரல் வந்து உடைபட்டுருச்சு. அப்பா என்ற குரல் வந்து ஒரு ஆதிக்க குரல் தான். அப்பா என்று எல்லோரும் என்னை அழைக்கிறார்கள் என்று சொல்வது ஒரு ஆதிக்க குரல் தான். ஆனா அது கிழிஞ்சிருச்சு.
ஓகே.
வீடு வீடா கிழிஞ்சிருக்கு. வீடு வீடா. இன்னமும் சொல்ல போனா குறிப்பா ஆளுங்கட்சியினுடைய சார்பு குடும்பங்கள், அதுல வீட்டில் உள்ள பையங்கள்லாம் அம்மா நீங்க வந்து விஜய்க்கு போடுங்கம்மா என்று சொல்லி அம்மாக்களை எல்லாம் வந்து இணங்க வச்சுட்டாங்க. அப்பாக்கள் தவிக்கிறாங்க. அப்பாக்களையும் பொண்ணுங்கள் எல்லாம் வலியுறுத்துது, நிர்பந்தம் கொடுக்குது. அப்பாப்பா இந்த முறை மட்டும் நீ விஜய்க்கு போடுங்கப்பா என்று என் பொண்ணு கேட்குது. ஒரு இசையமைப்பாளர் அவர் சொல்றாரு, திமுகவுக்கு தான் வழக்கமா நான் போட்டுட்டு இருந்தேன், ஆனா பாருங்க என் பொண்ணு அது வந்து அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணிருச்சு, என்னை வந்து நிர்பந்தம் பண்ணுது, பொண்ணுக்காக இந்த முறை மட்டும் போடுவோம் மாத்தி என்று யோசிக்கிறேங்கிறார்.
அப்படின்னா அந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக மிகப்பெரிய சக்தியா, மிகப்பெரிய ஆளுமையோட விஜயுடைய தவெகவுடைய விஸ்வரூபம் பெரிய அளவில் அளந்திருக்கிறதுன்னு பாத்திர முடியுமா?
அப்படி சொல்லிட முடியாது. தொடங்கி இருக்குன்னு பார்க்கலாம். தொடங்குறதுக்குள்ள தேர்தல் வந்துட போகுது, அது வேற விஷயம்.
ஆமா.
இப்படி தொடங்கும் பொழுதே இது வந்து வித்தியாசமா இருக்குது. நிச்சயமாக விஜயகாந்திற்கு இருந்த ஆதரவு என்பதை விட வித்தியாசமா இருக்கு.
ஓ, விஜயகாந்தை விட கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது.
அப்படித்தான் வந்து அது தென்படுது. இதுல இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் சொல்வதற்குல்ல, நீங்க கல்லூரிகளுக்கு போங்க. இப்ப chennai யை சுற்றி வர உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் குறிப்பா போனா எல்லாரும் டிவிகே டிவிகேங்கிறாங்க.
ம்.
கனிமொழி உள்ள போறாங்க, டிவிகே டிவிகேன்னு முழக்கம் போடுறாங்க மாணவிகள் மாணவர்கள் சேர்ந்து.
ம். ம்.
அவங்க சிரிச்சுக்கிட்டே கையை கட்டு போறாங்க.
ம்.
இப்படி ஒரு சூழல்.
ஒரு யதார்த்த கலா நிலவரம் வந்து vijay மீதான மோகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. ஒரு நடிகர் என்ற மோகமா இருக்குமா, இது அதை தாண்டியும் இருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியுமா இதை?
விஷயம் என்னன்னா, இந்த இளைய தலைமுறை எல்லோரும் vijay வருவதற்கு முன்னால் அல்லது சென்ற ஆண்டு இவர்கள் வாக்காளர்களாக தங்களை ஆக்கிக் கொள்ளவே இல்லை.
ம்.
18 தாண்டிட்டாங்க, 19 20, 20 தாண்டிட்டாங்க, 22 23, 23 தாண்டிட்டாங்க, 25 26 வாக்காளர்களாக பதிவு செய்து கொள்ளவே இல்லை.
ம்.
இப்படி லட்சக்கணக்கான பேரு இப்போ அவங்க vijay வரும்பொழுது வந்திருக்காங்கன்னு சொன்னா vijay இவர்களை கையில் எடுத்து விட்டாரா அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு.
ம். இந்த நேரம் பார்த்து SIR என்று ஒன்று வந்திருக்கு. அந்த
இல்ல, vijay இவங்களை கையில எடுக்கல, இவங்க கையில vijay எடுத்திருக்காங்க.
ஓகே.
புரியுதுங்களா? எடுத்துக்கிட்டு அவங்க வந்து எடுத்துட்டு போகக்கூடியது வீட்டில் உள்ளவங்களை கன்வின்ஸ் பண்ணுவதுன்னு. இதுல ஒவ்வொரு இடத்துலையும் பதாக வைக்கிறாங்க இந்த இளைஞர்கள்.
ம்.
தங்களுடைய படங்களை சின்ன சின்ன படங்களை கீழே போட்டுக்குவாங்க, ஸ்டாம்ப் சைஸ்ல மேல vijay படம் எல்லாம் போட்டுக்கிறாங்க. சரி, பார்த்தா இங்க பக்கத்துல குப்பங்கள் எல்லாம் பார்த்தா chennai யில அந்த படங்கள் பூரா திமுக வீட்டு பிள்ளைங்களா இருக்கு.
ஸோ அண்ணா, பெரியார், அந்த மாதிரி திராவிட பாரம்பரியத்தினுடைய கொள்கைகளுடைய புகைப்படங்களை பார்த்தவர்கள் எல்லாம் திடீரென்று இன்றைக்கு கோடம்பாக்கத்தினுடைய நடிகர் பட்டாளத்தின் மீதான மோகம், அதன் மீதான ஒரு தாக்கம், vijay மீது கொண்டு இருக்கிற ஒரு காதலுடைய வெளிப்பாடு, இப்படியான பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு தவெகவுக்கு ஒரு பெரிய அசூர வளர்ச்சிக்கான அடித்தளம் இருக்கு அப்படின்னு பாத்திர முடியுமா?
அப்படி சொல்லவே இல்லை. நான் பெரியார் அண்ணா இங்கதான் இருக்காருன்னு பாக்குறாங்க.
ஆ ஆ ஓஹோ, vijayயோட தான் பெரியாரை பார்க்க வேண்டிய நிலை. ஓகே.
உங்களுக்கு விக்கிரவாண்டியில அவர் வந்து கொள்கை தலைவர்கள் என்று சொல்லி சிலருக்கு சிலைய கொண்டு போய் மாலை போடுறாரு. அஞ்சலை அம்மாளுக்கு மாலை போடும் பொழுது உள்ள எழுச்சியை விட, காமராஜருக்கு மாலை போடும் பொழுது உள்ள எழுச்சியை விட, அம்பேத்கருக்கு vijay மாலை இடும் பொழுது எல்லா பக்கத்திலிருந்தும் கைதட்டல்.
ஓஹோ.
அப்ப என்ன அர்த்தம்? அப்படியே தலித் இளைஞர்கள் வந்தவர்கள் எல்லோரும் அப்படியே திரும்புறாங்கன்னு அர்த்தம். இது வடக்கு தமிழ்நாட்டுல பெரிய தாக்கம், சாதாரண விஷயமே இல்லை.
ம். ம்.
அதனால சமூக பிரிவு சமூக பிரிவாக திமுக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாரம்பரியமாக வாக்களித்தவர்கள், சமீப 3 தேர்தல்களாக வாக்களித்தவர்கள், அவங்க யாரு?
ம். ம்.
3 தேர்தல்களாக ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த ஒரு பெரிய ஒரு சமூக பிரிவு 3 தேர்தல்களாக திமுக வாக்களிச்சிட்டு இருக்கு.
3 ம். பிரிவு
யாரு? பெண்கள்.
பெண்கள்.
வெறும் 18 வயது 30 வயது பெண்களை சொல்லல, 40 50 60 சொல்றேன் நான்.
ம். ம்.
அவர்கள் முதற்கொண்டு இலவச பேருந்து கொடுத்ததற்காக உள்ளாட்சி தேர்தலில் முழுக்க திமுக ஜெயிக்க வச்சாங்களா?
மகளிர் உரிமை தொகை கொடுத்ததற்காக மக்களவை தேர்தலில் திமுக ஜெயிக்க வச்சாங்களா?
ம்
அவங்க எல்லாம் vijay பக்கம் வராங்க. பாதுகாப்பு கொடுக்கலையே நீ பெண்களுக்குன்னு சொல்லும் பொழுது கைதட்டுறாங்க.
ம்
அது மட்டும் இல்ல, நீ வந்து பேருந்து கொடுத்துட்டு இலவசமா ஓசி ஓசின்னு சொல்றீங்க, இழிவுபடுத்துறிய பெண்களுக்கும் பொழுது டிக்னிட்டி கொஸ்டின்ங்கிறாங்க.
சரி. ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த பட்டியல் எல்லாம் ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கு. நீங்க சொல்ற மாதிரியான பார்வைகள் எல்லாம் அப்படியே திசை மாறி vijay பக்கமா போயிருக்கு அப்படின்னு சொன்னா விஜய்க்கு ஒரு வகையான ஒரு நெருக்கடியை தருவதற்கான சூழல் இப்ப கால சூழல் மாறி இருக்கிறது. அந்த 41 பேர் இருந்து போன அந்த விவகாரத்துல சம்மன் அனுப்பியிருக்காங்க, ஆஜராகணும்னு சொல்லி சிபிஐ நெருக்கத்தை கொடுத்திருக்கு. சோ இது மாதிரியான ஒரு அரசியல் ஒரு நெருக்கடியான நிலை வரும்போது இந்த ரசிகர் போட்ட பட்டாளம் பார்க்கப்பட்ட vijay மீது ஈர்க்கப்பட்ட அந்த ஈர்ப்பெல்லாம் சற்று குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் வரதுக்கு வாய்ப்பு
அவங்க பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா அது பயம் இல்லாத ஒரு வயசு, அதனால அது பிரச்சனை இல்லை.
வழக்கு வயசு.
நான் சொல்ல வந்தது முடிக்கிறதுக்கு முன்னால் நீங்க கேட்டீங்க.
சரி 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 சரி.
உள்ளபடியே இப்படி வந்து வரக்கூடிய ஒரு நிலையில அந்த சமூக பிரிவுகள்லாம் குறிப்பா சொன்னது பெண்களை சொன்னேன் நான்.
ஆமா.
பெண்கள் வந்து ஜெயலலிதா காலம் வரை 2016 வரை எல்லா கட்சியை சேர்ந்த திமுகவை சேர்ந்த குடும்ப பெண்கள் முதற்கொண்டு ஜெயலலிதாவை போய் ஈர்க்கப்பட்டாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு மேட்டுக்குடி பெண்கள் இருந்து எளிய வீட்டு பெண்கள் வரை எல்லோரும் கண்ணீர் விட்டாங்க. ஆனால் அவர்கள் அப்படியே vijay பக்கம் திரும்புறாங்க. இதுதான் வந்து முக்கியமா கவனிக்க வேண்டியது. அப்ப திமுகவினுடைய வாக்கு, பெற்றுக்கொண்டு வந்த வாக்கு, பாரம்பரியமாக வந்த வாக்கு என்பதுல பெரியதொரு ஓட்டை டொப்புன்னு விழுது, பள்ளத்துல விழுறாங்க.
ம்
இது யாருக்கு சாதகமா போகும் தெரியல.
ம்
அதிமுகவின் வாக்கு என்பதில் கூட ஒரு பூகோள ரீதியாக கடலோர மாவட்டங்கள் என்பதாக vijay நோக்கி போகுது.
ம்
அங்கும் குறையும். ஆனால் அதிகமாக குறைவது என்பது திமுக வாக்கா அதிமுக வாக்கா என்பதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டினா நிக்குது.
சரி, இந்த மில்லியன் டாலர் கொஸ்டின் மத்தியில vijay வந்து தனக்கான வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்தி ஒரு டைம்ல அதிமுகவும் விஜயகாந்தும் கூட்டணி வைத்தபோது ஒரு பிரதான பெரிய அளவிலான ஒரு வெற்றிக்கான விகிதம் வகுத்து திராவிட பாரம்பரியமிக்க ஒரு திமுக பல ஆண்டு காலம் ஆட்சி பீடத்தில் இருந்த திமுகவை புறந்தள்ளிவிட்டு விஜயகாந்த் எடுத்த உடனே எதிர்கட்சி தலைவரா வந்தாரு. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சராகவே வந்து விடுவாரு அப்படின்றாங்களே, இது வந்து ரொம்ப அதிகாத ஒரு ஆசையா இல்ல யதார்த்தத்தின் களமா அப்படின்ற கேள்வி வைத்தா எப்படி பார்க்க முடியும் சார்?
அதாவது அகநிலை ரீதியாக இதுவரை தேர்தல் அரசியலையே புரியாததுனால இந்த இளைஞர்கள் தங்களுடைய தலைவரை வந்து முதலமைச்சர் என்று நினைக்கிறாங்க.
ம்
அது மன்னிக்கப்படலாம்.
மன்னிக்கப்படும்.
அது வந்து ஒரு கட்சியை தொடங்கும் பொழுது அப்படித்தான் சொல்லியாகணும் என்பதனால மேல உள்ளவர்களும் செய்வாங்க. ஆனா அவர்களுக்கும் தெரியும் என்னன்னா, அதிமுக விஜயும் சேர்ந்தால் ஆட்சி மாற்றம் உறுதி என்பதை திமுக மாவட்ட செயலாளர்களே என்ன பண்றான்னு சொல்றாங்க.
ம் ஓ
அதனால் அது வேற ஒரு பக்கம். இப்படி சூழலில் தான் நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் சிபிஐயினுடைய நெருக்கடியா, அதற்கு யாராவது 2 பேர் vijay தான் காரணம்னு சிபிஐட்ட சொல்லிட்டாங்களா, அது மறுபடியும் என்ன இவர் மீது வருமா என்று கேட்டால், சிபிஐ அப்படியெல்லாம் எப்பவுமே கிடையாது.
ம்.
நீங்க என்ன குற்றச்சாட்டு சொன்னாலும் என்ன புகார் சொன்னாலும் அவங்கள்ட்ட it should be corroborated with evidences, ஆதாரங்களுடன் அது நிரூபிக்கப்பட வேண்டும்.
okay. ஆதாரங்களை.
அதனால அவர்கள் பாய போறதே இல்லை
ம்.
vijay மேல. புரியுதுங்களா? விசாரிக்கலாம். ஆனாலும் இது எல்லாற்றிற்கும் முன்னூட்டமாக கரூரில் 41 பேர் இறந்தது என்பதற்கு காவல்துறையும் ஆட்சியாளர்களும் காரணமா, அல்லது அந்த பேரணியை அந்த கூட்டத்தை நடத்திய கட்சி தலைமை காரணமா என்று கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா, இறந்த 41 பேரையும் அவசர அவசரமாக ஒரு இரவுக்குள் போஸ்ட்மார்ட்டம் செய்தார்களே,
சரி. ம். ம். கூட்டத்தை ஒழுங்கிணைத்த அது சரி, முறைக்கிட.
அந்த போஸ்ட்மார்ட்டத்தை செய்தது என்பதும் சரி, அங்கே உள்ளே பிரச்சனை உருவாக்கியதும் சரி, செந்தில் பாலாஜி தான் சதி என்பதாகவும் vijay பக்கத்தில் உள்ள மாநில தலைவர்கள் சிபிஐட்ட சொல்லியிருக்காங்க என்பதும் கூட ஒரு பதிவு இருக்குது.
ம்.
அவங்களே வெளியே வந்து சொல்லியிருக்காங்க இப்படி சொன்னவங்க.
ம். நிச்சயமா. ம்.
அதனால இதுவா அதுவா எப்படி திரும்பும் என்பதெல்லாம் வந்து நாம் கற்பனையிலிருந்து அதை பார்க்க முடியாது.
சரி சரி. 2026 தேர்தல் களம் புதியவருக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிற களமா இருக்குமா, அல்லது ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு தான் மீண்டும் வாய்ப்புன்ற மாதிரியான பார்வையில் இருக்குமா?
இல்லை, இப்போதைக்கு திமுக அதிமுகவில் அதிமுக திராவிட கட்சி அல்ல என்று சொல்லிக் கொண்டிருந்த திமுகவினுடைய பரப்புரை, vijay மீது மட்டும் தாக்குதலை சில மாதங்களாக தொடுத்து கொண்டிருந்த திமுகவின் பரப்புரை இப்பொழுது மாறி திமுகவும் அதிமுகவும் திராவிட கட்சிகள்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
இதையும் ஒத்து கவனிக்கணும். அது மட்டும் இல்லாம congress கட்சி தங்களை விட்டு போய்விடும் உறுதியாக என்ற ஒரு அவநம்பிக்கையான செய்தியை திமுக தலைமை உட்கொண்டிருக்குது.
ம்.
அதனால எதிர்கட்சி தலைவராக கூட நான் ஆயிட்டு போறேன்
ம்.
என்று சொல்லும் அளவுக்கு திமுகவினுடைய தலைவர் தளபதி மு.க.ஸ்டாலினை கோபப்படுத்தி இருக்கிறதுன்னு ஆதாரபூர்வமா சொல்றாங்க.
ஓகே. ம்.
அதனால உள்ளபடியே சொல்ல போனால் திமுக, அதிமுக, இன்னும் பல கட்சிகள் எல்லா தலைமைகளும் குழப்பத்தில் இருக்கிறார்கள்.
நிச்சயத்தமான ஒரு சூழலில் இல்லை. நிலை குலைந்து இருக்கிறார்கள் ஒரு பக்கம், நிலையாக இருப்பதாகவும் அஃபென்சிவா இருப்பதாகவும் காட்டிக்கொள்கிறார்கள். அதனால் தங்கள் பொறுத்தவரை எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு வெளிப்படையான விஷயம் உள்ளே இருக்கிறதுன்னு தெரிய முடியும்.
சரி, இந்த காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணிக்குள்ள நிறைய சலசலப்புகள் நிறைய அரங்கேறி கொண்டிருக்குது. ஒருபுறம் காங்கிரஸ் பஸ்ல இடம் போடுற மாதிரி இந்த சைட்ல ஒரு துண்டு அந்த சைட்ல ஒரு துண்டு போடுற மாதிரியான இரண்டு சம்பவங்கள் அரங்கேறியது. ஒரு ஐவர் கொண்ட குழு இப்படி வந்து சந்திக்கிறாங்க. கிரீஷ் தலைமையிலான குழுவினர் ஒருபுறம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலே பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு சந்திப்பு நடத்துகிறார் என்பதான நிலையில இருக்கிறது. காங்கிரஸை இன்னும் தொடர்ந்து தோள் மீது சுமக்க வேண்டிய மனநிலையில் திமுக இருக்கிறதா, இல்லது இந்த முறை கழட்டி விடலாம் என்ற மனநிலைக்கு வந்து விடுமா?
காங்கிரஸை தொடர்ந்து திமுக தான் சுமக்கிறதா, திமுகவை தொடர்ந்து காங்கிரஸ் ப்ரமோட் பண்ணுகிறதா என்ற கேள்வி வரும், கேள்வியா இருக்கு.
சரி.
2006 வந்து சுட்டி காட்டும் காங்கிரஸ் அகில இந்திய தலைமை திமுக தலைமையிட்ட 2006 நீங்க 96 தொகுதி தான் ஜெயிச்சீங்கனாலும் 34 தொகுதி ஜெயிச்ச நாங்க வலிய உங்களை ஆதரித்து 5 ஆண்டும் உங்களுக்கு இடையூறே செய்யாமல் ஆதரவு கொடுத்தோமே, எங்களால் தானே நின்றீர்கள், வாயை கூட நாங்க திறக்கலையே, ஒரு வாரியம் கூட கேட்கலையே என்று சொல்றாங்க.
ம் ம்
இதுவும் உள்ளே உள்ள செய்தி, புரியுதுங்களா?
ம்
அதனால 2019 மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னாலும் இந்திய துணைக்கண்டம் எங்கும் இந்தியா என்று சொன்னாலும் அந்த இந்தியாவுக்கு rahulgandi தான் பிரதமர் வேட்பாளர் என்று இந்தியா கூட்டணியில் யாருமே சொல்லவில்லை, காங்கிரஸ் தலைமையில் யாருமே சொல்லவில்லை, rahulgandiயும் சொல்லவில்லை, பிரியங்கா காந்தியும் சொல்லவில்லை, soniyagandhiயும் சொல்லவில்லை.
ம்
ஆனால் ஒரே ஆளு இந்திய துணைக்கண்டத்திலேயே rahulgandi பிரதமர் வேட்பாளர் என்று சொன்னவர் mkstalin.
ம்
அப்ப யாரை முன்னிறுத்தி நீங்கள் இங்கே இருக்கின்ற சிறுபான்மை வாக்குகளையும் குறிப்பாக கிறிஸ்தவ வாக்குகளை முழுமையாகவும் பெற்றீர்கள் என்பதை பச்சையாக வெளிப்படுத்தியது அந்த 2019 தொடங்குது.
ம்
அதிலிருந்து காங்கிரஸை உடன் வைத்துக் கொண்டிருந்தால் மட்டும்தான் என்ன நாம வந்து முன்ன வர முடியும் என்பதுல திமுக தலைமை சரியாக இருக்கிறது.
ம் கரை சேர முடியும்.
விட்டுட்டாலே போச்சு.
சரி,
அதை நிரப்புவது எப்படி?
இதை நிரப்புவது எப்படி என்ற பார்வை உங்கள் பார்வையில் இருக்கிறது என்ற நிலையில இருக்கும்போது இன்னொருத்தரும் வந்து தயாரா இருக்காரு. ஒருவேளை காங்கிரஸ் போயிடுச்சுன்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏற்கனவே 2001ல ஜனநாயக பேரவை என்று சொல்லி வந்த ப. சிதம்பரம் ஐயா இருக்காரு. அவரு என்ன சொல்றாரு, நான் மீண்டும் அதை கொண்டு வரதுக்கும் தயாரா இருக்கின்ற மாதிரி ஒரு சமீபத்துல ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருக்கிறது. ஒருவேளை திமுகவிலிருந்து காங்கிரஸ் வெளியேறினால் 2001 மூப்பனாரிலிருந்து வெளிவந்த ப. சிதம்பரம் எப்படி காங்கிரஸ் ஜனநாயக பேரவை கொண்டு வந்தாரோ அப்படி கொண்டு வந்து மீண்டும் திமுகவுக்கு காங்கிரஸ் என்ற போர்வையில் முட்டு கொடுக்க தயாராயிடுவாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ப. சிதம்பரத்துடைய சந்திப்பு?
இல்ல, அதாவது ப. சிதம்பரத்தை பொறுத்தவரை காங்கிரஸை விடுத்து வெளியே வந்து ஒரு தனியாக ஒரு கட்சியாக தைரியமாக ஆரம்பித்து விடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
கடந்த காலத்தில் வந்திருக்கிறாரே, வந்து ப.
கடந்த காலத்தில்
ரங்கநாதன் இரண்டு ஒரு தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறார், வள்ளல் பெருமாள் ஜெயிச்சிருக்கிறார். இப்படியெல்லாம் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜனநாயக பேரவை என்ற பெயர் மூப்பனாரிடமிருந்து வெளியே வருகிறார், வந்த பிறகு வந்த வரலாறு இருக்கிறார். அப்படி பட்சத்தில் இப்பொழுது சமீப நாட்களுக்கு முன்பு ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார், அவரும் சந்தித்திருக்கிறார், அவருடைய மகனும் சந்தித்திருக்கார், கார்த்தி சிதம்பரம் சந்தித்திருக்கார் என்ற செய்தி இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை congress அப்படி கண்டு கொண்டாலும் congress கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கான நிர்பந்தத்தையும் தொடர்ந்து அழுத்தத்தையும் தந்து ஆதரவு தந்து கொண்டிருப்பதில் தலைவர்களில் ப. சிதம்பரம் ஒருவர் என்பதனால இந்த கேள்வி வைக்கிறேன்.
இல்லை, ப. சிதம்பரத்தை பற்றி நீங்க கேட்ட கேள்வி சரியானது. ப. சிதம்பரம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படியானாலும் ஆதரவு என்ற நிலைப்பாடில் இருக்கிறார் என்பது சரியானது. மீண்டும் மீண்டும் வெளியே போய்விடக்கூடாது congress என்பதற்கு மேலேயும் பேசுகிறார், என கீழே திமுகவிடம் பேசுகிறார் என்பதும் சரியானது. ஆனால் உடைத்து வரும் அளவுக்கு தைரியம் இருக்கிறதா?
ம்
இந்தியாவில் உள்ள கார்பரேட்டுகள் நலன்கள், அமெரிக்காவில் ஐரோப்பாவில் இருக்கும் கார்பரேட்டுகள் நலன்கள் என்பதை பாதுகாக்க வேண்டும் என்பதுதானே அவருக்கு முக்கியமான கொள்கை.
电量低。
ம்
அகில இந்திய ரீதியில் அதிகாரத்திற்கு வராமல் அதை கொள்கையை நிறைவேற்ற முடியுமா?
ம்
தமிழ்நாட்டிலிருந்து திமுக ஆதரவில் வெற்றி பெறாவிட்டாலும் வெற்றி பெற்றதாக அறிவித்து மேலே போக முடியும்.
ம்
மேலே போய்தான் அவர் அதிகாரத்தில் அமர முடியும்.
நிச்சயம்.
காங்கிரஸையே இனி பகைத்து கொண்டால் ராகுல் கால congress வேறு, விட்டு கொடுக்கும் சோனியா கால congress அல்ல.
ம்
இங்கிருந்து கலைஞர் சொன்னதற்காக ப.
电量低。
சிதம்பரத்தினுடைய ஜனநாயக பேரவையை சேர்த்து கொள்ளுங்கள் congress என்று கலைஞர் சொன்னதற்காக சோனியா ஏற்றுக்கொண்ட நிலை வேற. ராகுலும் பிரியங்காவும் காங்கிரசினுடைய தலைமையில் தீர்மானிப்பவர்கள் என்ற நிலை வேற. இத்தனையும் நாம் கவனத்தில் எடுத்து இதெல்லாம் தெரியாமல் சிதம்பரம் தானாகவே காலை விட்டு மாட்டிக்கொள்வாரா என்பது சிதம்பரத்திற்குள்ள கேள்வியே தவிர congress மேல் வைக்கக்கூடிய கேள்வி அல்ல.
சரி சரி. இப்போ 2026 தேர்தல் களத்துல அதிமுக நிலைமைக்குள்ள நிறைய ஒரு மாதிரியான உள்ளடி வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. ஒரு புறம் பேசப்படுது, ஊடகங்களில் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று வந்து விடாபுடியான நிலையில ஒரு தலைமை பொறுப்பை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு முன்னுதாரணமாவே எடப்பாடி இருக்கார் என்ற செய்தி ஒரு புறம் இருக்கு. இப்போ இந்த நிலையில அதிமுகவுடைய தளம் எப்படி இருக்கிறது நீங்க பாக்குறீங்க சார்?
இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து நிற்கிறதுன்னு வந்து வெளியில யார் சொல்றாங்கன்னு கேட்டா அதிமுக தொண்டர்கள் தவிர மற்றவங்க சொல்றாங்க.
电量低。
ஓகே.
இதுதான் வேடிக்கை. அதிமுக தொண்டர்கள் தானே சொல்லணும், மாறா வெளியே உள்ளவங்க சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்க? யாருங்கும் போது திமுகவினுடைய பரப்புரை,
ம்
வேறு பக்கமும் பரப்புரை இருக்கு, புரியுதுங்களா? குருமூர்த்தி போன்றவருடைய பரப்புரை எல்லாம் கூட இருக்கு, எதிராகவே இருக்கு, எடப்பாடிக்கு எதிராக.
ம்
ஆனால் அதிமுக தொண்டர்கள்ட்ட போய் விசாரிச்சா
电量低。
ம்
அவங்க என்ன சொல்றாங்க, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் 4 மாதம் முன்னாலதான் பரப்புரை தொடங்குவாங்க, பழனிசாமி 10 மாதம் 1 வருடம் முன்னால் பரப்புரை தொடங்கிட்டார்.
200 தொகுதியை போய் ரோட் ஷோவோ அல்லது பொதுக்கூட்டமோ பேசி முடிச்சிட்டாரு. 200 தொகுதியிலையும் அவர் நேரில் போனார். நேரில் போனால் எல்லாரையும் கட்சிக்காரங்களை கூட்டி பேசாமல் ஒரு பொதுச் செயலாளர் இருக்க முடியாது. கிளை செயலாளர் வர அதில் கூட்டத்தில் வராமல் இருக்க மாட்டாங்க.
电量低。
எல்லோர்ட்டையும் பேசி நிலைமைகளையும் தெரிந்து கொண்டு அவர் இன்னமும் சொல்ல போனால் வேட்பாளர்களை கூட தனக்குள் தேர்ந்தெடுத்து கொண்டார்.
ம்
இன்னமும் சொல்ல போனால் அவருக்கு அடுத்து என்று வெளியே புகழ் பெற்றவர்கள் பாஜகவுக்கு நெருக்கமாக இருக்கிறார்களே, எடப்பாடிக்கு தொல்லை கொடுப்பதற்காக என்றெல்லாம் கருத்து இருக்க எனும் பொழுது, நாங்க இத்தனை தொகுதியை கவனிச்சுக்கிடுறோம், நீங்க இத்தனை தொகுதியை கவனிச்சுக்கிடுறோம்னெல்லாம் வலிய வந்து
ம்
电量低。
சொன்னவர்கள்ட்டையும் வேண்டாம், எல்லா தொகுதியும் நான் கவனிச்சுக்கிறேன்னு சொல்லும் அளவுக்கு பழனிசாமி உறுதியா இருக்காரு.
ம்
அது மட்டும் இல்லாம கிளை செயலாளர் உட்பட பேசுறாரு. இப்படியாக அவர்கிட்ட உள்ள நிலைப்பாட்டில் அவர் விட்டு கொடுக்காத ஒரு தன்மை இருக்கு. அதையும் தாண்டி அகில இந்திய அளவில் இருந்து அமித்ஷா போன்றோர் வந்தாலும், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு அவங்க சொன்னாலும், அதிமுக தான் தனித்த ஆட்சி அமைக்கும் என்பதை விடாப்பிடியாக சொல்லி கொண்டு இருக்கிறார்.
电量低。
ம்
அதனால அதிமுக பொதுச் செயலாளர் பொறுத்தவரை அவர் வந்து கீழே உள்ள தொடர்புகளை ரொம்ப ஆழமாக வச்சிருக்கிறாரு.
电 量低。
உதாரணமா அவர் வந்து எல்லாரையும் உற்சாகப்படுத்துறாரு எல்லா பக்கம் போனாலும். நான் வந்து நயினார் நாகேந்திரன் போறாரு, அவர் தான் சொல்லிட்டு இருந்தேன். நயினார் நாகேந்திரன் போறாரு, நேரில் போறாரு, சேலத்தில் போய் பார்க்குறாரு, என்னுடைய பரப்புரை பயணத்துக்கு நீங்கள் தொடங்கி வைக்கணுங்கிறாரு. நான் தேதி பார்த்து சொல்றேன்னு அவர் உறுதி சொல்லலை, போகலை.
ம்
செல்லூர் ராஜா அனுப்பிச்சார். முடியும் தருவாயில் எடப்பாடி வரப்போறாருன்னாங்க, சி.வி. சண்முகத்தை அனுப்பிச்சார், அவர் போகலை.
போகல. இப்போ
电量
அமித்ஷாவை போய்
அமித்ஷா
低。
சந்திக்க போக போறாரு விடுதிக்குன்னு சொன்னாங்க, எஸ்பி வேலுமணி அனுப்பிச்சார். ஸோ நீங்கள் மாட்ட வந்து 40 கேட்பதெல்லாம் செய்யாதீங்க என்பதையும் தெளிவாக 20 கொடுத்த பொழுது 4 வந்தவர்கள் நீங்கள், முன்னைக்கு இப்போ குறைந்திருக்கிறீர்கள் நீங்கள்.
ம் ம்
முழு மக்கள் மத்தியில் எதிர்ப்பிருக்கிறது உங்களுக்கு. இன்னமும் சொல்ல போனால் 4 நாள் முன்னால் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவர் கதவுகளை மூடப்பட்ட கதவுகளுக்கு மத்தியில் என்ன பேசினார்னா, கிராமங்களிலிருந்து எனக்கு தகவல் வருகிறது, அதில் பாஜகவுடன் உள்ள கூட்டணியினால் வரும் பாதகம் என்பதை பற்றி நிறைய தகவல் வருது,
电量 低。
ம்
நீங்கள்லாம் போய் பாஜகவுடன் உள்ள சாதகம் பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்று பேசியிருக்கார். இதற்கு என்ன பொருள்
ம் எந்த நேரத்திலும் எந்த முடிவு நாம் எடுப்பதற்கு தயாரா இருக்க வேண்டும் ம்
என்று பொருள். இப்பொழுது தொண்டர்களுக்கு இதன் மூலம் நயினார் நாகேந்திரனுடைய பரப்புரைக்கு பயணத்திற்கும் தொடங்கவும் வரவில்லை, முடிவு நிறைவுக்கும் வரவில்லை, அமித்ஷாவை நேரில் சந்திக்கவில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்று சொல்லும்போது அதிமுக ஆட்சிக்கு வரும் தனியாக என்று
சந்திக்கவில்லை.
电量低。
சொன்னதிலிருந்து என்ன பொருள்? தொண்டர்களுக்கு என்ன செய்தி சொல்றாரு?
தயாராயிரு.
எந்த சூழலும் தயாராக அதிமுக ஒரு முடிவு எடுக்கும், அந்த முடிவு தெளிவான முடிவாக இருக்கும்.
இதுதான் அவருடைய அணுகுமுறை. அதனால் அவருடைய அணுகுமுறையை பற்றி கற்பனைகளில் இருக்க வேண்டியது இல்லை. வலுவாக இருக்கிறார் நாளுக்கு நாள் என்ற செய்தி அவருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் கிடைக்கக்கூடிய செய்தி.
சரி, சமீபத்தில் திமுகவுடைய கூட்டணியிலே, ஏற்கனவே அதிமுக கூட்டணியிலே சட்டமன்ற உறுப்பினராக அடையாளப்படுத்தப்பட்ட தனியரசு போன்ற உதிரி கட்சிகளாய் சிதறி கிடக்கிற பல கட்சிகளும் கூட இன்றைக்கு இரண்டு முகாந்திரங்களை நோக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
电量低。
எது வலுக்கூடிய அமைப்புகளாக நிறைய எண்ணிக்கை கொண்டவர்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிற தளமாக இருக்கும் என்று பார்வையோடு நம்ம நிறைவு செய்யலாம் சார்.
இல்லைங்க, அதாவது திமுக நோக்கி அதிமுகல இருந்து போனவங்க எல்லாரையுமே நீங்க வரிசையா பார்க்கணுங்க. அன்வர் ராஜா பார்த்தீங்கன்னு சொன்னா ராம்நாட்டில் முஸ்லீம் மத்தியிலேயே அவர் வந்து முன்ன இருக்கக்கூடிய பொலிவு இழந்த பிறகுதான் போயிருக்காரு.
போய் சேர்ந்தார்.
அதேமாதிரி மனோஜ் பாண்டியன்னு சொன்னா அவர் வெற்றி பெற்றதே கூட அவருக்கே தெரியாமல் வெற்றி பெற்றது தான்.
电 量低。
ஏன்னா பூங்கோதையை வந்து தோற்கடிக்கணும் என்பதற்காக ஹரிநாடாரை கொண்டு வந்து நிறுத்தி 40,000 வாக்குகளை எடுத்ததுனால வெற்றி பெற்றாரு.
ஓட்டு பிரிவு.
அதனால ஐயோ பாவம். அதனால யாரெல்லாம் பொலிவிழந்திருக்கிறார்களோ அவர்கள் போய் சேர்றாங்க. அப்படி வந்து கட்சிக்குள்ளே இருந்து போனவர்களே அப்படித்தான், ஈவன் செங்கோட்டையன் கூட. அதனால நீங்க வந்து வலுவாக இருப்பவர்கள் எல்லாம் மாவட்ட செயலாளர்களோ பகுதி செயலாளர்களோ அல்லது வட்ட செயலாளர்களோ அல்லது ஒன்றிய செயலாளர்களோ அல்லது கிளை செயலாளர்களோ அதிமுக விட்டு வெளியேறி இருக்கிறார்களா?
电量低。
தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை.
ஆனால் அதிமுக கடந்த ஒரு 10 தேர்தலுக்கு மேலாக ஏறக்குறைய 10 தேர்தலில் தொடர்ந்து eps தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு தொடர்ந்து தோல்வியை தானே சந்தித்திருக்கிறது. இன்றைக்கு விஷயத்தை முழுக்க
அப்படி ஒரு கணக்கு சொன்னா கணக்கு கணக்கு தான். ஒவ்வொன்றுக்கும் என்ன காரணம் என்று பார்த்தால் காரணம் வேற ஒன்றா.
சரி, வாக்கு வங்கிகளை சரியாமல் தங்கள் பக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மறுப்பதற்கு ஓரளவு குறை தங்களுக்கான வாக்கு வங்கி பெரிய அளவில் அடிபாதாளத்துக்கு கொண்டு செல்லாத நிலையும் கூட காத்து வைத்திருக்கிறார்.
அப்படியே கிட்டத்தட்ட காப்பாற்றி வச்சிருக்கிறாங்க.
电量低。
மிக குறைவான அளவுக்குத்தான் vijay மூலமாக வெளியே போகும் என்பதாகவும் ஆய்வுகள் வந்திருக்குது. அதனால அவர்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்காங்க என்பதற்கு உதாரணம் என்ன? 10,000க்கு மேற்பட்ட மனுக்களை கொண்டு வந்து விண்ணப்பமாக தள்ளு முள்ளுகளுடன் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என்றால் கிராமத்துல திமுக எதிர்ப்பும் அதிமுக ஆதரவும் இருந்து தான் வெற்றி பெறப் போகிறோம் என்ற நம்பிக்கையில் தானே செய்யறாங்க. அதையும் பார்க்கணும்.
ஆமா,
அதனால கீழே உள்ளவர்களுடைய நம்பிக்கையும் சரி, மேலே உள்ளவர்களுடைய வலியுறுத்தலும் சரி, இப்படி போய்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தான் அதிமுக இருக்கிறது.
电量低。
வெளியே பரப்புரை என்பதை கேட்டு கேட்டு எல்லாரும் அதிமுக ஒண்ணு இல்லையே, அதிமுக எங்க காணோம் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் நடைமுறை அப்படி காட்டல.
சரி, நிறைவாக வந்திருக்கிறோம். இந்த 2000 தேர்தல் 26 தேர்தல் களத்திலே ஒரு ஜனநாயக கடமையை ஆற்றுகிற ஒவ்வொரு வாக்காளரும் நினைக்கிற ஒரு புதியவர்களுக்கு வாய்ப்பு அப்படின்ற பார்வையின் பார்வையில, ஒரு மூத்த பத்திரிகையாளர் பார்வையில உங்கள் பார்வை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? என்ன ஒரு மாற்றத்தை நிச்சயம் இந்த 2026 தரும்?
电量低。
இல்ல, புதியவர்கள் இளைஞர்கள் என்பவர்கள் வந்து திமுக சார்பாகவும் நிறைய பேர் நிற்பாங்க, அதிமுக சார்பாகவும் புதியவர்கள் இளைஞர்கள் நிற்பாங்க. நல்ல ரசிகர்களாகவே 30 ஆண்டா பணியாற்றிய இளைஞர்கள் என்பவர்கள் என்ன vijay கட்சி மூலமாகவும் நிற்பாங்க. அதனால புதியவர்கள் வந்து கணிசமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சட்டமன்றமாக இருக்கும்.
நேயர்களே, பல்வேறு விதமான கேள்விகளை எடுத்து இருக்கிறோம். பல்வேறு விஷயங்களை நம்மோடு கூட பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர் திரு tssmani அவர்களுக்கு மீண்டும் ஒருவர் நன்றி சொல்லி மீண்டும் சந்திப்போம்.
电量低。
நன்றி, வணக்கம்.